இன்னைக்கு எங்க வீட்டில் தரமான சம்பவம் ஒன்று நடந்தது எனக்கும் எங்க வீட்டுக்காரருக்கும். அது என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா? நான் கேட்குறேன். அதில் வந்து நீங்கள் ஃபுல்லாக அந்த வீடியோவை பார்த்துட்டு யார் மேலே தப்பு, எது சரி எது தப்புன்னு சொல்லுங்க. என் மேலே தப்புனா என் மேலே தப்புன்னு சொல்லுங்க, எங்கள் வீட்டுக்காரர் மேலே தப்புனா எங்கள் வீட்டுக்காரர் மேலே தப்புன்னு சொல்லுங்க, சரிங்களா? அதே மாதிரி ரெண்டாவது, இதில் என் பையனும் என் பிள்ளைங்களும் சம்மந்தப்பட்டிருக்காங்க, ஓகேங்களா? அதில் வந்து யார் மேலே உங்கள் வீட்டில் இப்படி தான் நடக்க மாட்டது ஃபுல்லாக கேட்டுட்டு இல்லை இது தப்பு அப்படின்றத நீங்கள் கரெக்டாக சொல்லணும், ஓகேவா? இன்னைக்கு காலையில் நான் வந்து ஒரு பாப்பா வந்து 7:30 மணிக்கு பஸ் ஏற ஸ்கூலுக்கு போகணும். பையன் வந்து 8:45க்கு ஸ்கூல் போகிறதுக்கு அவன் 8 மணிக்கே எந்திரிச்சு நின்றுட்டு நான் போயே ஆகணும், எனக்கு டெஸ்ட் இருக்குன்னு சொல்லுவான். அவன் வந்து நேரத்துலேயே போயிடணும்னு நினச்சி கிளம்பிடுவான். நான் வந்து 7:30 மணிக்கெல்லாம் சாப்பாடு செஞ்சிருவேன். சாம்பார் வைக்கிறதா குழம்பு வைக்கிறதா எது வச்சாலும் வச்சிருவேன். ஒரு குழந்தை 7:30 மணிக்கு ஸ்கூல் போகிறா அப்படின்னா அவள் தட்டில் சாப்பாடு போட்டால் அந்த சாப்பாடு சூடாக இருக்குமா, ஜில்லுன்னு ஆறி போயிருக்குமா? காலையில் சாப்பாடு செய்கிறோம், அந்த சாப்பாடு சூடாக இருக்குது. காலையில் 8 மணி வரைக்கும் எங்கள் வீட்டுக்காரர் படுத்து தூங்கிட்டு தான் இருப்பார். இப்போ எல்லாம் நேரத்தில் என்றைக்குமே அவர் அப்படி தான் 8 மணி வரைக்கும் தூங்கிட்டு தான் இருப்பார். நான் எந்திரிச்சு எல்லா வேலையும் பார்ப்பேன். இந்த பிள்ளைங்க வந்து கரெக்டாக 7:30 மணிக்கு ஸ்கூல் போகிறவ 7 மணிக்கு தான் எந்திரிப்பா. அதுக்கப்புறம் குளிச்சுட்டு வந்து அவள் ட்ரெஸ் மாற்றிட்டு சடையை போட்டு அம்மா நான் கிளம்பிட்டேன் என்ன சாப்பாடு வச்சு கொடுன்னு சொல்லுவாள். சாப்பிட்டுட்டு இருக்கா. நேற்று காலையில் சாப்பாடு ஆவி பறக்குது. இவர் அப்பதான் எந்திரிக்கிறாரு எங்கள் வீட்டுக்காரு. பாப்பா என்ன கொண்டு போய் பஸ் ஸ்டாண்டில் விட்டுவாப்பான்னு சொல்லி கூப்பிட்டோடனே அப்பதான் எந்திரிச்ச உடனே இவர் என்ன நம்ம சொல்றாரு, என்ன பாப்பா இதெல்லாம், என்ன பாப்பா குடும்பம் இப்படி ஆவி பறக்க சோறு தின்னுட்டு இருக்கிறீங்க, இது எந்த விதத்துல நியாயம் சொல்லுங்க. அப்பதான் சமைக்கிறேன், அப்பதான் எடுத்து வைக்கிறேன், ஒரு 7:30 மணிக்குள்ள சாப்பாடு செஞ்சுட்டேன், இதை விட இன்னும் நான் என்ன செய்ய முடியும் சொல்லுங்க. அந்த சாப்பாடு ஆவி பறக்குதுங்கிறாரு. ஆனா இதுல என்ன அவர் சொன்ன விஷயம் கூட ஓகேவா இருக்கலாம். ஆனா இதுல என்ன பாயிண்ட்னா, இதே வந்து பையன் சாப்பிடாம போயிட்டானா வருத்தப்படுவாரு, ஏன் பையனுக்கு சாப்பாடு கொடுக்கலன்னு. பிள்ளைங்க சாப்பிடாம போயிடுச்சுன்னா பிள்ளைங்களை வந்து கேட்க மாட்டாரு, பிள்ளைங்களுக்காக அவர் வருத்தப்பட மாட்டாரு. பையனுக்கு நம்ம ஏதாவது ஒன்று செஞ்சு கொடுக்கலாம், அந்த 8 மணிக்குள்ள நம்ம அவங்க எல்லாத்தையும் நம்மள ஒரு லேடிஸ் வந்து எல்லா வேலையும் ஸ்கூலுக்கு வந்து 3 பிள்ளைங்களை ஸ்கூலுக்கு அனுப்பணும், எல்லா பாத்திரத்தை விளக்கிட்டு சமைச்சிட்டு எல்லாமே டிஃபன் போட்டு கொடுத்து பிள்ளைங்களுக்கு ரெடி பண்ணி அனுப்பிச்சி விடணும். ஒரு ஆம்பளை வீட்டில் படுத்திருக்காருன்னா எந்திரிச்சு வந்து ஒன்று சாப்பாடு போட்டு ஆற வச்சு கூட கொடுக்கலாம், இல்லை பிள்ளைங்களை எழுப்பி சீக்கிரம் நேரத்தில் கிளப்பி விடுங்க சொல்ல எதுவுமே சொல்ல மாட்டார். அப்படியே 8 மணிக்கு எந்திரிச்சோடனே என்ன பாப்பா ஆவி பறக்க சாப்பிட்ற அப்படின்னு கேட்பாரு. டக்குன்னு போய் அவர் குளிப்பார். குளிச்சுட்டு வந்த உடனே சாப்பிட வருவார். சாப்பிட வந்தாருன்னா இது பாருங்க நேற்று பழைய சாப்பாடு, சரிங்களா? நைட் வச்ச சாப்பாடு. இது சாம்பார் வந்து நேற்று காலையில் வச்சது. இதில் ஒரு முக்கியமான விஷயம் இருக்கும், ஃபுல்லாக பாருங்க. இது கருவாட்டு குழம்பு. கருவாட்டு குழம்பு வந்து நேற்று வச்சது. இது வந்து கத்திரிக்காய் குழம்பு காலையில் பிள்ளைங்களுக்காக வச்சேன். ஆனால் சாப்பாடு வந்து பழைய சாப்பாடை தொட மாட்டாராம்.
ம்.
நல்லா கேட்டுக்கோங்க, சாப்பாடு வந்து பழைய சாப்பாடு தொட மாட்டார் அவர். நான் தான் சாப்பிடணும், எங்கள் வீட்டில் பிள்ளைங்களுக்கெல்லாம் நாங்கள் கொடுக்க மாட்டோம், நான் தான் சாப்பிடுவேன். அப்படி இல்லை கீழே கூட கொட்டிடுவோம்.
கீழே கொட்ட மனசு வராதனால நான் சாப்பிடுவேன். இந்த கருவாட்டு குழம்பு காலையில் இது ஃபுல்லாக அள்ளி வச்சேன். கருவாட்டு குழம்பு மட்டும் நோட் பண்ணி மட்டும் தான் சாப்பிடுவார். பழைய குழம்புனா சாப்பாடெல்லாம் எதுவும் தொட மாட்டாங்க. என்ன கிச்சனில் என்ன இருக்குது எது இருக்குல்ல இல்லை, அவருக்கு பிடிச்சது இருந்தால் டக்குன்னு போட்டு சாப்பிட்டுட்டு போட சொல்லி சாப்பிட்டுட்டு போயிடுவார். அப்படியே பிடிக்கலன்னா அப்போ 4 பேர் பேசுவார் பாருங்க, என்ன சாப்பாடு அப்படி இப்படின்னு சொல்லுவார். ஆனால் நல்லா தான் இருக்கும், ஏதாவது பேசணுங்கிறதுக்காக பேசுவார், வம்பு இழுக்கணுங்கிறதுக்காகவே. இதில் என்ன ஒரு விஷயம்னா, பிள்ளைங்களுக்காக அவர் என்றைக்குமே வருத்தப்பட்டதில்லை, பையனுக்காக மட்டும்தான் வருத்தப்படுவார். பையன் சாப்பிடாம போயிட்டா தான் அந்த வீட்டில் சண்டை நடக்கும். என் பையன் 8:45 போகிறதுக்கு வேணும்னா 7:45க்குலாம் கிளம்பி நின்றுக்குவான் ஸ்கூல் போனோன்னு. பிள்ளைங்க சாப்பிடாம போயிடுச்சுன்னா ஏன் பிள்ளைங்க சாப்பிடாம போயிடுச்சுன்னு கேட்க மாட்டாங்க. நீங்கள் இப்படி பண்ணுவீங்களான்றதை நீங்கள் சொல்லுங்கள், இது சரியான்றதை நீங்கள் சொல்லுங்கள். 7:30 மணிக்கு சாப்பாடு சூடாக பிள்ளைங்களுக்கு கொடுப்போமா கொடுக்க மாட்டோமா? ஆவி பறக்க சாப்பிட்றீங்கன்னு அதுக்கு ஒரு பிரச்சனையை கிளப்புறாரு. இதில் எப்படி நியாயம் கண்டுபிடிக்கிறது தெரியல. கடைசியில் எல்லா வேலையும் முடிச்சுட்டு பாத்திரம் கழுவி வச்சுட்டு மணி இப்போ பார்த்தீங்கன்னா நான் சாப்பிடும்போது மணி 10:30. பழைய சாப்பாடு தான் சாப்பிட்றேன். இந்த சாப்பாடை கொட்டுறதுக்கு பொம்பளைங்களுக்கு எந்த வீட்டு பொம்பளைங்களுமே சாப்பாடு கீழே கொட்ட மனசு வராது. நான் வந்து இதை சாப்பிடுவேன். இப்போ மணி இத்தனை ஆயிடுச்சு, நான் இப்போ சாப்பிட்டுட்டு இருக்கேன்னா இன்னொரு விஷயம் என்னன்னா, என் பிள்ளைங்க கேட்பாங்க, என்ன உன் புருஷன் வந்து பையனுக்கு மட்டும் சப்போர்ட் பண்ணுறாரு, பையன் தான் கடைசி காலத்தில் வடிச்சு கொட்டுவான்னு சொல்லி பையனுக்கு மட்டும் சப்போர்ட் பண்ணுறாரா, எங்களுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ண மாட்டாரா, எங்களுக்காக எதுவுமே பேச மாட்டேங்கிறாரு. என் பிள்ளைங்களுக்கெல்லாம் எதுவுமே வாங்கி தர மாட்டாருங்க, பையனுக்கெல்லாம் மட்டும் தான் வாங்கி தருவார். அது எப்படி கரெக்டாக? பையனுக்கு நான் மட்டும் அன்பாக செய்கிறாரு, பிள்ளைங்களுக்குனா எதுவுமே செய்ய மாட்டேங்கிறார். பிள்ளைங்களுக்கெல்லாம் தேவையான நான் தான் வாங்கி தரணும். பிள்ளைங்க எதுவும் போய் அவங்க அப்பாட்ட கேட்கவும் மாட்டாங்க, வாங்கி தர மாட்டார் அவர். ஏன் வந்து அவர் பாகுபாடு பார்க்குறாரு? அது சரியா தப்பா? அப்புறம் அந்த மாதிரி காலையில் எதுவுமே குடும்பத்தில் கண்டுக்காம அவர் பாட்டுக்கு எந்திரிச்சு வேலைக்கு போகிறது, அப்புறம் பிள்ளைங்கள்லாம் எதுவுமே கவனிக்கிறதில்ல, வீட்டுக்கு என்ன வேணும் ஏது வேணுன்றதை கவனிக்கிறது கிடையாது. இந்த மாதிரி எதுவுமே பார்க்காம ஒரு பொம்பளையவே வந்து குறை சொல்லிட்டு இருக்காருன்னா ஆவுனா ஆவுனா எல்லாத்துக்குமே குறை சொல்லுவார். சமைச்சா குறை சொல்லுவார். ஆனால் நான் நல்லா டேஸ்ட்டாக தான் சமைப்பேன், உண்மையாகவே நல்லா தான் சமைப்பேன், பெருமைக்காக இல்லை. என் பிள்ளைங்கள்லாம் நல்லா தான் சொல்லுவாங்க. எல்லா வீட்டு சாப்பாடு எனக்கு பிடிக்கும், எங்கள் வீட்டு சாப்பாடு நல்லா தான் செய்வேன். அதுலேயும் ஒரு குறையை கண்டுபிடிச்சி சண்டை போட்டுருவார். ரெண்டாவது, அவர் 8 மணிக்கு எழுந்திரிச்சு குளிச்சாருன்னா அவருக்கு தேவையானதை அவர் எடுத்துப்பாரா? எதுக்குமே பிள்ளைங்க தேவைப்பட மாட்டாங்க, வாங்கி தர்றதுக்கு தெரியல பிள்ளைங்க தேவைப்பட மாட்டாங்க, அன்பா பேசுறதுக்கு பிள்ளைங்க தேவைப்பட மாட்டாங்க. சாப்பாடு போட்டு வைக்கிறதுக்கு சின்ன பாப்பா வா சாப்பாடு போடுவோம் பாரு. எங்கள் பெரிய பாப்பாட்ட பேச மாட்டார். சீப்பு வேணா சீப்பு பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஒரு ஸ்டெப்பு மேலே இருந்தால் அதில் பார்க்க மாட்டார். எங்கள் பாப்பா சீப்பை காணோம், எங்கள் பாப்பா துண்டை காணோம், எங்கள் பாப்பா அந்த சட்டையை காணோம், எங்கள் பாப்பா கண்ணு முன்னாடியே தான் இருக்கும், எடுக்க மாட்டார். அவர் கொண்டது அனைத்தையும் எங்கள் சின்ன பாப்பா எடுத்து கொடுக்கணும், எல்லாமே எடுத்து கொடுக்கணும். ஒன்றும் இல்லாமல் எடுத்து கொடுத்தாதான் கிளம்புவார். இந்த மாதிரி எந்த வீட்லையாவது நடக்குமா சொல்லுங்கள்? எங்கள் வீட்டில் மட்டும்தான் அப்படி நடக்குது. என் மனசு உண்மையாகவே ரொம்ப வலிக்குது. இது எங்கே சொல்கிறதுன்னு கூட தெரியல, உங்ககிட்ட தான் சொல்கிறேன். இதில் என்ன நியாயம் இருக்குது, யார் மேலே தப்பு இருக்குது, யார் மேலே சரின்னு நீங்களே சொல்லுங்கள். என் மேலே தப்பு இருந்தால் என்கிட்ட சொல்லுங்கள், அவர் மேலே தப்பு இருந்தால் நீங்களே சொல்லுங்கள். சரியா? இவ்வளோதான் வீடியோ. பார்த்துட்டு நீங்களே ஒரு முடிவு சொல்லுங்கள். பாய்.